வெண்டைக்காவை வச்சு, வெண்டைக்காவும் முட்டையும் வச்சு ஒரு ஆம்லெட், சின்ன ஆம்லெட் ஒரு ஆளுக்கு தேவையான அளவில் செய்ய போகிறோம். அதுக்கு 5 வெண்டைக்காய் கழுவி தொடச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொதிக்க தண்ணியில் ஒரு நிமிஷம் போட்டு எடுக்க போகிறேன். ஒரு நிமிஷம் ஆயாச்சு, எடுத்துருவோம். இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிடுவோம். அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் வெண்டைக்காய் கூட போடுவோம். இது கொஞ்சம் இதானதுனால நான் 5 வெண்டைக்காய் ஆனதுனால நான் கொஞ்சமாக ஒரே ஒரு முட்டை யூஸ் பண்ணேன். கொஞ்சமாக பிளாக் பெப்பர், உப்பு, நல்ல மிளகுப்பொடி மிக்ஸ் பண்ணிடுவோம். ஒரே ஒரு சொட்டு வினிகர், 1/4 டீஸ்பூன் மாதிரி. கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் ஊற்றலாம். வெண்டைக்காய் சாப்பிடாத பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க இப்படி செஞ்சு கொடுத்தா.